நமஸ்காரம். வாழ்க்கையில் ஆனந்தம், அமைதி மற்றும் தெய்வீக அருள் கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறீர்களா? பலருக்கு பக்தி இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில் அதை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள சில நல்ல பழக்க வழக்கங்களை உட்படுத்த வேண்டும். இந்த வீடியோவில் தினமும் கடைபிடிக்க வேண்டிய 5 சிறப்பான பழக்கங்களை பற்றி பார்ப்போம். இந்த பழக்கங்களை உங்கள் வாழ்க்கையில் சேர்த்தால் நீங்கள் ஆனந்தத்தையும் செழிப்பையும் கடவுளின் அருளையும் பெறுவீர்கள். பிரபாத ஸ்மரணை. காலையில் கண் திறந்தவுடன் கடவுளை நினைத்துக் கொள்வது. நாம் கண் விழிக்கும் முதல் நொடியில் நமது மனதிற்கு என்ன ஓடுகிறது என்பது மிக முக்கியம். அதிகமானவர்கள் அன்றைய வேலை பளுவை பற்றியே சிந்திக்கிறார்கள். ஆனால் அதற்கு பதிலாக தினமும் கண் திறந்தவுடன் கடவுளின் திருநாமங்களை மனதிற்குள் நினைப்பது ஒரு சிறந்த பழக்கம். உதாரணமாக ஓம் நம சிவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா போன்ற தெய்வீக மந்திரங்களை 3-5 முறையாவது மனதிற்குள் சொல்லுங்கள். இது உங்கள் நாளை நன்றாக தொடங்க உதவும். எளிய ஆன்மீக தினசரி வழிபாடு. கடவுளை வழிபட பெரிய பூஜை செய்ய வேண்டும் என்பதில்லை. ஆனால் ஒரு சிறிய வழிபாடு கூட உங்கள் வாழ்வில் நன்மையை கொண்டு வரும். தினமும் காலை அல்லது மாலை நேரங்களில் குறைந்தது 5 நிமிடங்களாவது தீபம் ஏற்றி ஒரு ஸ்லோகம் சொல்லுங்கள். பக்தியில் சிறிய முறையில் தொடங்கினாலும் அதுவே பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அன்னதானம் அல்லது பிறருக்கு உதவுதல். கடவுளின் அருளை பெற சிறந்த வழி பிறருக்கு உதவுதல். இதை அன்னதானம் என்று சொல்வார்கள். வாரத்திற்கு ஒரு நாளாவது அல்லது மாதத்தில் ஒரு முறையாவது ஏழைகளுக்கு உணவு வழங்குங்கள். நீங்கள் செய்யும் இந்த உதவியால் வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏழைக்கு செய்யும் சேவை இறைவனுக்கு செய்யும் பூஜை என்று சொல்லப்படுகிறது. கோவில் செல்வது மற்றும் சுற்றுச்சூழலை புனிதமாக வைத்தல். வாரத்திற்கு ஒரு முறை கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக வைத்துக் கொள்ளும். கோவில் என்பது நம் மனதை தெளிவாக்கும் இடம். மேலும் வீட்டையும் கோவிலாக மாற்றலாம். எப்போதும் தூய்மையாக வைத்துக் கொண்டு ஒரு பகுதி பக்திக்கு ஒதுக்கலாம். தெய்வீக சூழலில் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றல் அதிகம். இரவில் மனசாட்சி பரிசோதனை. ஒரு நாள் முடியும் போது துயில் செல்லும் முன், தூங்குவதற்கு முன் உங்கள் தினசரி செயல்களை ஒரு முறை திரும்பி பாருங்கள். நாம் யாருக்காவது கெடுதல் செய்தோமா? நாம் யாருக்காவது கெடுதல் செய்தோமா? நாம் நல்லது செய்தோமா என்று ஒரு சிறிய கணிப்பு செய்து கொள்ளுங்கள். இது உங்கள் மனதை அழுக்கற்றதாக வைத்திருக்கும். மேலும் நல்ல உறக்கம் கிடைக்கும். இந்த 5 பழக்கங்களை உங்கள் வாழ்வில் நடைமுறைப்படுத்தினால் நீங்கள் ஆனந்தத்தையும் அமைதியையும் பெறுவீர்கள். இறைவன் உங்கள் மீது கருணை செலுத்துவார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் பக்தி சார்ந்த வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.